இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜாதி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழகத்தில் கண்டிப்பாக நிறைய பேர் ஜாதி சர்டிஃபிகேட் வச்சுருப்பீங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தா பயன்படும். ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், லோன் வாங்குறதுக்கு எந்த ஸ்கீமாக இருந்தாலும் சரி, ஜாதி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வந்து கேட்குறாங்க. இப்போ அந்த ஜாதி சர்டிஃபிகேட் குறித்து ஒரு அதிரடியான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்க. அதாவது ஜாதி சர்டிஃபிகேட்டில் ஜாதியின் பெயர்களில் எழுத்து பிழைகள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஜாதி சர்டிஃபிகேட்டில் ஜாதி பெயர்கள் தமிழ், ஆங்கிலம் ரெண்டுலையுமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு வந்து பார்த்தா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தா ஒருவர் வந்து குகேஷ் என்பவர் வந்து உயர்நீதிமன்றத்தை தாக்கல் செஞ்சிருக்காரு. ஸோ என்னோட ஜாதி பேர் தமிழில் வேற மாதிரியும் உங்களுக்கு இங்கிலீஷில் வேற மாதிரி இருக்குது. அது என்னென்னா இசை வேளாளர் அப்படின்னு தமிழில் இருக்குது. அதை வந்து பார்த்தா இசை வெள்ளாளர் அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்றாங்க. தமிழில் வேற மாதிரி இருக்குது, ஆங்கிலத்தில் வேற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்தா கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ரெண்டுத்துலேயுமே எழுத்து பிழை வந்து ஒரே மாதிரி இருக்கும், எழுத்துக்கள் ஒரே மாதிரி இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஜாதி சர்டிஃபிகேட் இதுக்கப்புறம் மேக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டுலையுமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி உறுதி பண்ணுங்க, வரும் காலங்களில் இதுக்கப்புறம் அப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதாவது பண்ண சொல்ல தமிழில் ஒரு மாதிரி இருக்கும், இங்கிலீஷில் ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்காமல் ரெண்டுத்துலையுமே ப்ரொனன்சியேஷன் பண்ணும்போது ஒரே மாதிரி இருக்கும், அந்த அளவுக்கு நீங்கள் மாற்றுங்க அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றம் வந்து பார்த்தா தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விரைவில் தமிழக அரசு அதுக்கான ரெஸ்பான்ஸ் பண்ணி மேபி ஆன்லைனில் மாற்றத்தை கொண்டு வரலாம். ஸோ ஒன்ஸ் ஆன்லைனில் மாற்றங்கள் வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அப்போ நீங்கள் உங்கள் ஜாதி சர்டிஃபிகேட்டில் நீங்கள் மாற்றி கூட அப்ளை பண்ணலாம். ஓகே, ஸோ இதாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ இதுக்கப்புறம் ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இசை வேளாளர் அப்படின்றத வந்து பார்த்தா இசை வெள்ளாளர் அப்படின்ற மாதிரி மாற்றிருக்காங்க இங்கிலீஷில். அதை வந்து பார்த்தா எழுத்து பிழையாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒருத்தரை வந்து ஸோ கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு அதுக்கு வாதாடி இப்போ திரும்ப தமிழக அரசுக்கே வந்து பார்த்தா உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. தமிழக அரசு விரைவில் வந்து பார்த்தா கண்டிப்பாக அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி ஆன்லைனில் அதுக்கான ஆப்ஷன்ஸை வந்து மாற்றுவாங்க. ஆல் the friends, so இதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.